السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தி நாலாவது தராவிஹ் தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இதுவரை செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, மார்க்க விஷயத்திலே தீனுடைய காரியங்களிலே எப்படி ஆண்கள் தீனுடைய விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ அதுபோன்று பெண்களும் தீனுடைய காரியங்களில் அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தீனுடைய விஷயங்களை அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்துடைய சட்ட திட்டங்கள் எப்படி ஆண்களுக்கு தெரிந்து கொள்வது அவசியமோ அதுபோல் பெண்களும் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்றது. அதனால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் எப்படி சஹாபாக்கள் ஒவ்வொரு செய்தியையும் கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வார்களோ சட்டத்திட்டங்களை, அதே போன்று சஹாபிய பெண்மணிகளும் நபியிடத்தே சென்று இது இப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா என்று சொல்லி ஒவ்வொன்றையாக கேட்டு கேட்டு அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அப்படி தெரிந்து அதை மனதில் வைத்துக் கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொண்டு அதன் பிரகாரம் தன்னுடைய அமல்களை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஒரு பெண்மணியை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். கது சமி அல்லாஹ், அல்லாஹ் அந்த பெண்ணுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டான், பெண் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லுகின்றான். அப்படி என்ன அந்த பெண்மணி சொன்னது? சஹாபி பெண்மணிகள் கௌலா பின்து சாலமா என்ற பெண்மணி, அவருடைய கணவர் அவசிபுனு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இருவரும் கணவன் மனைவிகளாக இருந்தார்கள். இந்த இருவருக்கும் மத்தியிலே ஒரு சின்ன சண்டையின் காரணமாக கணவர் தன்னுடைய மனைவியை பார்த்து என் தாயுடைய முதுகை போன்று இருக்கிறார் என்பதாக சொல்லிவிட்டார்.
அப்படி சொன்னதின் காரணமாக லிஹார் ஆகிவிட்டது. அதாவது கணவனும் மனைவியும் பிரியக்கூடிய ஒரு நிலைமை ஆகிவிட்டது. இப்படி சொன்ன அந்த கணவர் கோபத்திலே சொல்லிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து அவர் மனம் திருந்தி, நான் இப்படி தவறாக பேசிவிட்டமே என்று சொல்லி மனைவிடம் சேர்வதற்காக வேண்டி மனைவிடம் வந்து சொல்லுகின்றார், நான் தெரியாமல் பேசிவிட்டேன், என்னை மன்னித்துக்கொள், சேர்ந்து கொள் என்பதாக சொன்னார். ஆனால் மனைவி சொன்னார்கள், நான் உங்களோடு பேச மாட்டேன், உங்களோடு சேர மாட்டேன், எதுவரை நபியிடம் இது இது சம்பந்தமாக கேட்டு தெரியாத வரை நான் உங்களோடு சேர மாட்டேன், பேச மாட்டேன் என்பதாக சொன்னார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அந்த சஹாபிய பெண்மணி சென்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார், நான் என்னுடைய கணவரோடு நான் சேர்ந்து வாழலாமா, எப்படி நாம் சேர்ந்து வாழ்வது, அதற்கு என்ன வழி இருக்கின்றது என்பதாக சொல்லி கேட்கின்றார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு வார்த்தை உங்களுடைய கணவர் புழங்கியதின் காரணமாக, சொன்னதின் காரணமாக நீங்கள் இருவரும் சேர முடியாது, கணவன் மனைவியாக நீங்கள் இருவரும் சேர முடியாது என்பதாக சொல்லிவிட்டார்கள். அந்த பெண்மணி எவ்வளவோ போராடி பார்த்தார்கள். ஆனால் நபி அவர்கள் அல்லாஹுடைய உத்தரவு வராதன் காரணமாக அவர்கள் முடியாது என்பதாக சொல்லிவிட்டார்கள். அந்த பெண்மணி வீட்டுக்கு சென்றார்கள். மறுநாளும் வந்தார்கள். மறுநாள் நபியிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சின்ன பிள்ளைகள் இருக்கின்றார்கள், நானும் வயதான பெண்மணியாக இருக்கின்றேன், என்னுடைய கணவரும் வயதானவராக இருக்கின்றார், அவர் தெரியாமல் பேசிவிட்டார், நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு இருவரும் ஆசைப்படுகின்றோம், ஆனால் மார்க்கத்தில் என்ன சொல்லப்படுகின்றது, எங்களுக்கு ஒரு தீர்வை சொல்லுங்கள் என்பதாக சொல்லி மீண்டும் அந்த பெண்மணி நபியிடம் கேட்கின்றார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீண்டும் சொன்னார்கள், உங்கள் இருவரும் சேர முடியாது என்பதாக சொன்னார். இந்த பெண்மணி நபியிடத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு தடவையும் அன்றைய இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ், என்னுடைய கணவர் தெரியாமல் புழங்கிவிட்டார் அந்த வார்த்தையை, நானும் அவரும் சேர்வதற்கான ஒரு வழியை நீ கொடு என்பதாக சொல்லி, நபியின் மூலமாக அந்த வழி எங்களுக்கு காட்டிக் கொடு என்பதாக சொல்லி அந்த பெண்மணி இரவு முழுவதும் தொழுது சஜிதாவில் விழுந்து துஆ செய்து கொண்டே இருப்பார்கள் அந்த சஹாபிய பெண்மணி. அப்படி செய்துவிட்டு தான் நபியிடம் வந்து கேட்பார்கள். நபி அவர்கள் இப்படியே சொல்லுவார்கள். இப்படியாக சில காலங்கள் கழிந்தது. மூன்றாவது முறையும் அந்த பெண்மணி வந்தால், யா ரசூலல்லாஹ், நானும் என் என்னுடைய கணவரும் சேர்வதற்கான வழியை சொல்லுங்கள், நான் மிகவும் பலகீனமாக இருக்கின்றேன், என்னுடைய கணவரும் பலகீனமாக இருக்கின்றார், என்னை விட்டால் அவரை பாதுகாப்பதற்கு அவரை பராமரிப்பதற்கு யாரும் கிடையாது, என்னுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கு அவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது, எனவே நாங்கள் இருவரும் நெருக்கமாக இருவரும் கணவர் மனைவியாக வாழ்வதற்கான ஒரு வழியை சொல்லுங்கப்பதாக சொல்லி மீண்டும் கேட்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். கது சமி அல்லாஹ் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி சொல்லுகின்றான், அந்த பெண்மணி சொல்லக்கூடிய சொல்லை நான் கேட்டுவிட்டேன். இந்த இருவரும் சேர வேண்டும் என்று சொன்னால் மூன்று பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை அவர்கள் செய்ய வேண்டும். முதலாவது பரிகாரம், ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். ஒரு அடிமையை உரிமை விட்டுவிட்டால் கணவனும் மனைவியும் சேர்ந்து கொள்ளலாம். இல்லை, அப்படி இல்லை என்று சொன்னால் அறுபது மிஸ்கின்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அப்படி அறுபது மிஸ்கின்களுக்கு உணவு கொடுத்து விட்டால் நீங்கள் இருவரும் சேர்ந்து கொள்ளலாம். இதுவும் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக அறுபது நோன்பு நோக்க வேண்டும். அந்த அறுபது நோன்புகள் நீங்கள் நோற்றுவிட்டால் நீங்கள் இருவரும் சேர்ந்து கொள்ளலாம். இப்படி ஒரு தீர்வை அல்லாஹு தாலா இந்த பெண்ணுடைய அந்த சொல்லை ஏற்று அல்லாஹு குரானிலே ஆயத்தை இறக்கி இந்த இருவரும் சேர்வதற்கான வழியை கொடுத்தான். ஆனால் இன்று நம்முடைய காலத்துடைய பெண்மணியை பாருங்கள். ஏதாவது கணவனுக்கு மத்தியிலே ஒரு சிறிய வார்த்தை வந்துவிட்டால், கணவன் கோபத்தோடு ஏதோ ஒரு வார்த்தை பேசிவிட்டால் நான் உடனே அம்மா வீட்டுக்கு செல்கிறேன் என்ற வார்த்தை தான் வருகிறதே தவிர இரண்டு பேரும் சேர வேண்டும் என்ற வார்த்தை அவர்களுக்கு வருவது கிடையாது. மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வார்த்தை அவருடைய அவருடைய உள்ளத்தில் வருவது கிடையாது. ஆனால் இந்த பெண்மணி எப்படியாவது நாங்கள் இருவரும் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எப்படி இந்த உலகத்திலே கணவன் மனைவியாக இருக்கின்றோமோ நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதனால் அல்லாஹுவே அந்த பெண்மணி சம்பந்தமாக குர்ஆனில் ஆயத்தை இறக்கி அல்லாஹ் இருவருக்கும் தீர்ப்பை கொடுத்தான். ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் ஆட்சி காலத்திலே அந்த உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அவர்கள் இரவு நேரங்களிலே வலம் வந்து கொண்டிருப்பார்கள். அப்படி அவர்கள் வலம் வருகின்ற பொழுது ஒரு பெண்மணி அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்தித்து பல நசீகத்துகளை செய்கின்றார்கள். அப்பொழுது உமர் அலி அல்லாஹ் அவர்களோடு அவர்களுடைய சிப்பாய்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் நினைக்கின்றார்கள், ஏன் இந்த ஹலீஃபா இந்த ஒரு வயதான மூதாட்டியிடம் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த மூதாட்டியை விட்டுவிட்டு அவர்கள் வேற வேலையை பார்க்க செல்லலாமே, ஏன் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு நிற்கின்றார் என்பதாக இவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். பிறகு அவர்கள் உமர் அலி அல்லாஹ் அவர்களிடம் வந்து கேட்கின்றார்கள், இவர்களை விட்டு விட்டு வாருங்கள், நம்ம வேலைக்கு செல்லலாம், நம்முடைய காரியங்களை பார்க்கலாம் சொல்லி. அப்போது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு கடமை வராவிட்டால், தொழுகையுடைய நேரம் வராவிட்டால், இந்த பெண்மணி எவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கின்றாலோ அவ்வளவு நேரம் அவ்வளவு நேரம் நானும் கேட்டுக் கொண்டிருப்பேன் என்று சொன்னால் இந்த பெண்மணி பேசியதை அல்லாஹு கேட்டிருக்கின்றான். இந்த பெண்மணி பேசியதை அல்லாஹு கேட்டான். அல்லாஹு கேட்ட அந்த பெண்மணி சொல்வதை நானும் கேட்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால்தான் அந்த பெண்மணி எவ்வளவு அந்த மூதாட்டி சொன்னாலும் அதையெல்லாம் செவிதாழ்த்தி நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்பதாக சொல்லி உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்றைய காலத்துடைய பெண்களுக்கிலே கல்விகள் அதிகமாக இருந்தது. மார்க்கத்தை தெரிந்து கொள்வதிலே மிகவும் உற்சா உற்சாகமாக இருந்தார்கள்.
தாபியுடைய காலத்தை பார்த்தால் அவர்களும் அப்படிதான் இருந்தார்கள். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே ஒரு கணவனும் மனைவி, கணவர் ஜூஸ் கடை வைத்திருக்கின்றார். அவருடைய வீட்டுக்கு எதிர் எதிர் எதிரே எதிரிலே அவர் கடை வைத்திருக்கின்றார். அவர் ஜூஸ் புரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது, சர்பத்தை போட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய மனைவி அவருடைய வீட்டு வாசலில் இருக்கின்றார். இவர் அவரை பார்த்துவிட்டு அவருடைய அழகிலே மயங்கி ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். என்னுடைய மனைவி இவ்வளவு அழகாக இருக்கின்றாளே, உலகத்தையே கொடுத்தாலே அது ஈடாகாதே என்ற ஒரு வார்த்தையை அவர் புழங்கிவிட்டார். இவர் ஜூஸ் எல்லாம் போட்டுவிட்டு கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு சென்றால் மனைவி சொல்லுகின்றார், வீட்டிற்கு வரக்கூடாது, நீங்கள் உள்ளே வரக்கூடாது, நீங்கள் சொன்ன வார்த்தையின் காரணமாக நாம் இருவரும் பிரிந்து விட்டோம், நாம் இருவரும் சேர வேண்டும் என்று சொன்னால் உலகத்தையே நீங்கள் கொடுத்தால்தான் சேர முடியும். அப்படி உலகத்தையே கொடுப்பதற்கான ஈரா ஈடாக உள்ள பொருள் உங்கள்கிட்ட என்ன இருக்கின்றது? அதை கொடுக்காத வரை நாம் இருவரும் சேர முடியாது என்பதாக சொல்லி அந்த பெண்மணி சொன்னார்கள். ஏன்? அவர்கள் மார்க்கத்தை தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். இப்ப இந்த அப்பாவி மனுஷன் என்ன செய்யுதுன்னு தெரியாம எத்தனையோ ஆளுங்களை சந்திச்சு கேட்கிறாரு கேட்கிறாரு யாருமே சொல்றாங்க, நீ சொன்ன வார்த்தையின் காரணமாக உங்களால் சேர முடியாதுன்னு சொல்லி எல்லோரும் அதே வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அவர் ஜூஸ் போட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வயதான ஒரு மனிதர் வருகின்றார். அவர் தாகத்திலே கொஞ்சம் தண்ணீர் கொடு என்பதாக கேட்கின்றார். ஆனால் இந்த மனிதர் கணவனும் மனைவியுமாக இருந்த இவர் க மனைவியை விட்டு பிரிந்ததின் காரணமாக, மனைவியுடைய நேசத்தின் காரணமாக எப்படியாவது அவளோடு சேர வேண்டும் என்ற பாசத்திலே சோகத்திலே இருக்கின்ற பொழுது அந்த மூதா வயதானவர் வந்து தண்ணீர் கேட்கின்ற பொழுது அவரை விரட்டி விடுகின்றார் தண்ணீர் கொடுக்காமல். அந்த வயதானவர் சொல்லுகின்றார், நீ என்ன கவலையில் இருக்கின்றாயோ அந்த கவலைக்கான ஒரு தீர்வை நான் சொல்லுகின்றேன், நீ தண்ணீர் கொடு என்பதாக சொல்லி கேட்கின்றார். ஆனால் அவர் சொல்லுகின்றார், நீ என்ன சொன்னாலும் உன் பேச்சு கேட்கிற மாதிரி இல்லை, நீ போ, உனக்கு தண்ணி கொடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிடுறார். அப்ப அந்த வயதானவர் சென்று விடுகின்றார். இவர் எத்தனையோ ஆலிம்களை சந்தித்து கேட்டு கேட்டு பார்க்கின்றார், யாருமே தீர்வு சொல்லவில்லை. ஒரே ஒரு ஆலிம் சொன்னார், இந்த ஊருடைய எல்லையிலே கடைசி பகுதியிலே ஒரு குடிசையிலே ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் மிகப்பெரிய நேசர், அவரிடம் சென்று நீ கேட்டேன் என்று சொன்னால் இதற்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்கும் என்பதாக சொல்லுகின்றார். உடனே இவர் வேக வேகமாக அந்த வீட்டிற்கு சென்று வீட்டு கதவை தட்டுகின்றார். அங்கிருந்து ஒரு வயதானவுடைய சத்தம் கேட்கின்றது, யார் என்பதாக சொல்லி இவர் தன்னுடைய பெயரை சொல்லுகின்றார். உள்ளே வரும்படி அழைக்கின்றார்கள். அவர் உள்ளே சென்று பார்த்தால் யாரு தண்ணீர் கேட்டாரோ அவர் அங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்ப உடனே இவர் கேட்டார், தாங்கள் நேற்று தண்ணீர் கேட்டீர்கள், நான் உங்களை விரட்டி விட்டேன், ஆனால் இன்று நான் ஒரு சந்தேகத்தை ஒரு தீர்வை பெறுவதற்காக வேண்டி உங்களிடம் வந்திருக்கின்றேன், அதற்கு எனக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுங்கள் என்பதாக சொல்லி கேட்கின்றார். அப்போது அவர்கள் இமாம் கேட்டார்கள், என்ன உங்க பிரச்சனை என்பதாக சொல்லி.
அப்ப இவர் இந்த நடந்த விஷயங்களை சொல்லுகின்றார். அப்போது இமாம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மூலையிலே ஒரு குர்ஆன் இருக்கின்றது, அதை எடுத்து வா என்பதாக சொன்னார்கள். ஒரு கந்தலாக உள்ள ஒரு குர்ஆன், பழமையான ஒரு குர்ஆன் இருக்கின்றது, அந்த குர்ஆனை எடுத்து வர சொல்லுகின்றார்கள். அதை எடுத்து வந்தார். எடுத்து வந்ததற்கு பிறகு இந்த குர்ஆனை கொண்டு போய் உங்களுடைய மனைவியிடம் கொடுத்துவிட்டு இருவரும் சேர்ந்து கொள்வதாக சொன்னார்கள். அவர் ஆச்சரியத்திலே கோபத்திலே கேட்டார், என்ன எங்களை கிண்டல் பண்ணுகின்றீர்களா? நேற்று நான் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்காதன் காரணமாக எங்களை நீங்கள் கேலி செய்கின்றீர்களா என்பதாக அவர் கேட்கின்றார். இல்லை இல்லை, நீ சொன்ன வார்த்தைக்கு தீர்வு என்பது இந்த குர்ஆனில் மட்டும்தான் இருக்கின்றது. குர்ஆனுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே குர்ஆனில் இருக்கின்றது. மனிதன் பிறக்க பிறந்திருப்பது முதல் பிறப்பது முதல் அவன் இறப்பது வரை, அவன் இறந்ததற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கியாமத்துடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த குர்ஆன் இல்லை என்று சொன்னால் இந்த மார்க்கம் கிடையாது. இந்த குர்ஆன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் கிடையாது. இந்த குர்ஆன் இல்லை என்று சொன்னால் ஒரு நபிமார்கள் வரப்போவது கிடையாது. இந்த குர்ஆன் இல்லை என்று சொன்னால் இந்த மார்க்கம் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த குர்ஆன் தான் நீ சொன்ன வார்த்தைக்கான தீர்வு. நீ உன்னுடைய மனைவிடத்திலே இந்த குர்ஆனை கொடுத்துவிட்டு இருவரும் சேர்ந்து கொள்வதாக சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இது இதெல்லாம் அன்றைய காலத்துடைய பெண்மணிகள் மார்க்கத்தை தெரிந்து வைத்ததின் காரணமாக இது போன்ற ஒரு வார்த்தையை கணவர் சொல்லுகின்ற பொழுது அவரும் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், நாமும் அந்த மார்க்கத்திலே இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் இன்று நம்முடைய பெண்மணிகளிடத்திலே அந்த அது போன்ற ஒரு விஷயங்கள் கிடையாது. எங்கேயாவது யாராவது கேள்வி கேட்டு ஒரு பரிசு தருவதாக சொன்னால் உடனே அந்த கேள்வியை கேட்பதற்காக வேண்டி வாட்ஸ்அப்பையும் அதிலையும் அனுப்பி அனுப்பி இதற்கு என்ன பதில், இதற்கு என்ன பதில் என்பதாக கேட்கின்றார். அல்லாஹுவே குர்ஆனிலே இருபத்தி நாலு கேள்விகள் தான் அல்லாஹ் கேட்டிருக்கின்றான். அதிகமாக கேள்வி கேட்க வேண்டாம் கேட்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதிகமாக கேள்வி கேட்காதீர்கள், நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தால் அது உங்களுக்கு கடமையாக மாறிவிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பனி இஸ்ரவேலர்கள் அந்த மக்கள் ஒரு தவறை ஒருவர் செய்து விட்டார். அதாவது ஒரு பணக்காரருடைய இரண்டு பேரும் சகோதரர்களாக இருக்கின்றார்கள். அந்த சகோதரர்களாக இருக்கக்கூடிய அவர் தம்பியுடைய பணத்தில் இருந்து அவர் எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி, அவர் நல்ல செல்வந்தராக இருக்கின்றார், அதை அபகரித்துக் கொள்வதற்காக வேண்டி எப்படியோ திட்டமிட்டு அவரை கொலை செய்து விட்டார். கொலை செய்துவிட்டு அவர் கொலை செய்துவிட்டால் அவருடைய சொத்து முழுவதும் நமக்கு தான் வரும் என்பதாக சொல்லி அவர் கொலை செய்து விட்டார். கொலை செய்துவிட்டு அவர் வெளியிலே சென்று யாரோ இந்த சகோதரர் கொண்டு விட்டார், இது என்ன தீர்ப்பு என்பதாக தெரியவில்லை, யார் இதற்கு தீர்ப்பு கொடுப்பது என்று சொல்லி அவர் உலக மக்களுக்கு மத்தியிலே பிரகடனம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
அப்பொழுது அங்கே வந்த ஃபிரௌனுடைய ஆட்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள். உடனே இந்த பனி இஸ்ராயீலர்கள் சொல்லுகின்றார்கள், இவர்கள் தான் கொண்டிருப்பார்கள், இவர்கள் தான் நம்மளை எதிர்க்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் நம்மை இழிவாக பார்க்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் நம்முடைய சகோதரனை கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி இருவருக்கும் மத்தியிலே சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படியே சண்டை போட்டுக் கொண்டிருந்து கடைசியாக அவர் ஒருவர் சொன்னார், நாம் ஏன் இருவர் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும், நம்முடைய நபி மூசா இருக்கின்றார், அவரிடம் சென்று கேட்போம், அவர் அல்லாஹ்விடம் பேசக்கூடியவர், அவர் அல்லாஹ்விடம் தீர்ப்பு வாங்கி தருவார் என்பதாக சொன்னார். சரி என்பதாக சொல்லி அந்த பனி இஸ்ராயீலர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கேட்கின்றார்கள், இப்படி ஒரு கொலை நடந்துவிட்டது, இது யார் என்பதாக தெரியவில்லை, இதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதாக சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அல்லாஹு தஆலா சொன்னால், ஒரு மாட்டை அறுங்கள், மாட்டை அறுத்து அந்த மாட்டுடைய காலை, அதாவது முன்சப்பை எடுத்து அவருடைய உடம்பிலே அடியுங்கள், அவர் எழுந்து, அந்த மௌத்தா போனவர் எழுந்து சென்று அவர் சொல்லுவார் யார் கொண்டார் என்பதாக சொல்லி, அப்படி என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் பனி இஸ்ராயீல் சொன்னாங்க, இது போல அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி. இவங்க என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் சொன்னதாக சொல்லும் பொழுது உடனே ஒரு மாட்டை அறுத்து அவர்கள் அந்த மாட்டுடைய சப்பை எடுத்து அடித்திருந்தால் அது உண்மை கிடைத்திருக்கும். ஆனால் இவர்கள் கேட்டார்கள், மாட்டை அறுக்க வேண்டுவதாக சொன்னால் என்ன மாடு, காளை மாடா பொட்டை மாடா? இவ மூசா இஸ்லாம் அல்லாட்ட மீண்டும் கேட்டாங்க, காளை மாடா பொட்டை மாடான்னு சொன்னான். அப்ப அல்லாஹு தாலா அவங்க கேள்வி கேட்கவும் அல்லாஹு தாலா ஒரு மாட்டை சொன்னான். அப்புறம் அவங்க திரும்ப கேட்கிறாங்க, அது வெள்ளை மாடா கருப்பு மாடா என்ன கலர் மாடு? இப்படியெல்லாம் அவங்க கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அவங்க கேள்வி கேட்டதின் காரணமாக அவர்களால் தேடி பிடிக்க முடியாத ஒரு கலரில் உள்ள ஒரு மாட்டை அல்லாஹு தாலா சொல்லுவான். இப்ப அந்த மக்கள், அந்த பனி இஸ்ராயீலர்கள் தேடி தேடி பார்க்கின்றார்கள். அங்க மாட்டு மாட்டை தேடி தேடி பல நாட்கள் அலைந்து கடைசியாக ஒரு வீட்டிலே ஒரு மாடு இருந்தது. அல்லாஹ் சொன்ன அந்த மாடு, அந்த மாட்டை அறுத்தார்கள். அறுத்து அவருடைய சப்பை எடுத்து அடித்தார்கள். அந்த இறந்த ஒரு முதுகிலே அடித்தவுடன் அவர் எழுந்து சொன்னார், என்னை கொண்டது என்னுடைய சகோதரர் தான், அவர் சொத்தை பிடுங்குவதற்காக வேண்டி, என்னுடைய சொத்தை அபகரிப்பதற்காக வேண்டி அவர்தான் என்னை கொண்டார் என்பதாக சொன்னார். இப்ப இந்த கேள்வி கேட்காமல் இருந்திருந்தால் அவர்கள் மாடு அறு என்பதாக அல்லாஹ் சொன்னான், ஒரு மாட்டை அறுத்திருந்தால் அவர்களுக்கான தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் கேள்வி கேட்டதன் காரணமாக அது காளை மாடா பொட்டை மாடா வெள்ளை மாடா கருப்பு மாடா இப்படின்னு கேள்வி கேட்டு கேட்டதுனால அல்லாஹ் அவங்களுக்கு மீதும் தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தான். அதனால் நாமும் இன்னைக்கு நம்முடைய பெண்களை பார்த்தோம் என்று சொன்னால், கேள்விகள் யாராவது வாட்ஸ்அப்பில் கேட்டால் நிசா புர்காவிலிருந்து அந்த கடையிலிருந்து கேள்விகள் கேட்கின்றார் தினந்தோறும். அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்கே நம்முடைய பெண்கள் இருக்கின்றார்கள். குர்ஆன் ஓதுவது கிடையாது, திக்ரு செய்வது கிடையாது, தொழுவது கிடையாது, எந்த அமலும் செய்வது கிடையாது. அவர்கள் கேள்வி கேட்டார்கள், சைத்தான் அவள் பேசுவது என்ன, சைத்தானுடைய உணவு என்ன என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கான பதில் என்ன சொல்லுங்கள் என்பதாக சொல்லி கேட்கின்றார்.
நாம் ஒரு பதில் சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு ஹதீஸில் உள்ள ஒரு பதிலை தான் அவர்கள் வைத்து அந்த பதிலை கேட்க எதிர்பார்ப்பார்கள். இப்படி ரமலானுடைய மாதத்திலே நாம் அமல் செய்ய விடாமல் கேள்விகளை கேட்டு அதுவும் நம்மை கெடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. பெண்களை நல்ல விஷயங்களை பார்க்க விடாமல், குர்ஆனை பார்க்க விடாமல், நல்லதை தெரிந்து கொள்ள விடாமல் கேள்விகளை கேட்டு கேட்டு அவர்களுடைய சிந்தனையை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் இதுவரை நாம் கழிந்து விட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாட்களில் குர்ஆனை ஓதி குர்ஆனை ஆராய்ச்சி செய்து அதிலிருந்து ஏதாவது ஒரு சட்டங்களை நாம் கேட்க வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் உயர்ந்த அந்தஸ்துகளை அடைவோம். கடைசியாக ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். நம்முடைய இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் சில பெண்கள் வந்தார்கள். வந்து கேட்கின்றார்கள், இமாம் அவர்களே, ஒரு ஆணுக்கு நான்கு பெண்களை திருமணம் செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது. ஒரு ஆணுக்கு நான்கு பெண்களை திருமணம் செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது. இதே அனுமதி பெண்களுக்கு ஏன் இல்லை? எங்களுக்கும் வேண்டும். ஒரு பெண் நான்கு கணவரை, நான்கு ஆண்களை திருமணம் செய்ய வேண்டும். ஒரே நேரத்தில் நான்கு ஆண்களை திருமணம் செய்வதற்கான அனுமதியை கொடுங்கள் என்பதாக சொல்லி கேட்கின்றார். இப்ப இமாம் அவர்கள் இந்த இவர்களை நாளைக்கு வாழும் என்பதாக சொல்லிவிட்டார்கள். எல்லா கிதாபுகளையும் புரட்டி புரட்டி பார்க்கின்றார்கள். அதற்கான எந்த தீர்வுமே கிடைக்கிறது. நாளைக்கு அந்த பெண்கள் வந்தார்கள், மீண்டும் சொன்னார்கள் நாளைக்கு வாருங்கள் சொல்லி. இப்படியாக பல நாட்கள் அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக வேண்டி, தீர்ப்பு சொல்வதற்காக வேண்டி தேடி தேடி பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. சோகமாக இருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே நம்முடைய இமாம் அபு ஹனீஃபா, அபு ஹனீஃபா என்பது அவர்களுடைய மகளுடைய பெயர் தான் ஹனீஃபா. அவர்களுடைய பெயர் நுஅமான் இப்னு சாபித். நம்முடைய இமாமுடைய பெயர் நுஅமான் இப்னு சாபித். அந்த நுஅமான் இப்னு சாபித் அவர்கள் கவலையோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்களுடைய மகள் ஹனீஃபா, எனது தந்தையே ஏன் கவலையாக இருக்கின்றீர்கள் என்பதாக கேட்கின்றார்கள். அப்போது இமாம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி சில பெண்கள் வந்து கேள்வி கேட்டார்கள், அதற்கான விடை தெரியாமல் என்ன சொல்வதாக தெரியாமல் நான் கவலையில் இருக்கின்றதாக சொன்னார்கள். இதுதானே, நாளைக்கு அந்த பெண்கள் வந்தால் என்னிடம் அனுப்பி வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று இமாம் அவர்களிடத்திலே அந்த பெண்கள் வந்தார்கள். இமாம் சொன்னார்கள், என்னுடைய மகளிடம் செல்லுங்கள் என்பதாக சொன்னார். அவர்களுடைய மகளிடத்தை சென்றார்கள். அந்த மகள் கேட்டார்கள், நீங்கள் என்ன கேள்வியை கேட்டீர்கள் என்பதாக சொன்னார். அந்த பெண்கள் எல்லாம் சொன்னார்கள், ஒரு ஆணுக்கு நான்கு பெண்களை திருமணம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது ஒரே நேரத்தில். அதே போன்று எங்களிலே ஒரு பெண்களுக்கு நான்கு கணவரை, நான்கு ஆண்களை திருமணம் செய்வதற்கு ஏன் அனுமதி இல்லை? அதற்கான அனுமதி வேண்டும் என்பதாக நாங்கள் கேட்டோம் என்பதாக சொன்னார்கள்.
இவர் இமாமுடைய மகள் சொன்னார்கள், நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ அத்தனை பேரும் சென்று உங்களுடைய வீடுகளிலே சென்று ஒவ்வொரு ஒவ்வொரும் ஒவ்வொரு பாலை கொண்டு வாருங்கள். ஒருவர் மாட்டுடைய பால், ஒருவர் ஒட்டகத்துடைய பால், ஒருவர் ஆட்டுடைய பால், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாலை கொண்டு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். நீங்கள் பாலை கொண்டு வந்தால் அதற்கான தீர்வை நான் சொல்லுகிறேன் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று சென்று அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாலை கொண்டு வந்தார்கள். இவர் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தை வைத்து எல்லா பாலையும் ஊற்ற சொன்னார்கள். எல்லோரும் அவர்களுடைய பால்களை ஊற்றினார்கள். ஊற்றியதற்கு பிறகு மீண்டும் கேட்டார்கள், நீங்கள் என்ன கேள்வி கேட்டீர்கள்? அப்போ அந்த மக்கள் தான் சொன்னார்கள், ஒரு ஆணுக்கு நான்கு திரு பெண்களை திருமணம் செய்வதற்கு அனுமதியை போன்று எங்களுக்கும் அனுமதி வேண்டும். இப்ப இந்த மகள் சொன்னார்கள், அபு ஹனீஃபாவுடைய மகள் சொன்னார்கள், நீங்கள் என்ன பால் கொண்டு வந்தீர்களோ, நீங்கள் கொண்டு வந்தது ஒட்டக பால் என்று சொன்னால் அந்த பால் எடுத்துக் கொள்ளுங்கள், மாட்டு பால் என்று சொன்னால் மாட்டு பால் எடுத்துக் கொள்ளுங்கள், யார் என்ன பாலை கொண்டு வந்தீர்களோ அந்த பாலை எடுத்துக் கொள்ளும்பதாக சொன்னார்கள். அந்த பெண்கள் எல்லாம் இது எப்படி சாத்தியமாகும்? எல்லா பாலும் ஒன்றாக கலந்து விட்டது, எப்படி அதை பிரித்து எடுக்க முடியும்? எது ஒட்டக பால், எது மாட்டுப்பால் என்பதை எப்படி தெரியும்? அப்போதுதான் இந்த இமாமுடைய மகள் சொன்னார்கள், இது எப்படி உங்களால் ஒட்டக பால் எது என்பதாக கண்டுபிடிக்க முடியாதோ அதே போன்றுதான் ஒரு பெண்மணிக்கு நான்கு கணவரை, நான்கு ஆண்களை திருமணம் செய்தால் அதன் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தை எந்த மனிதனுக்கு பிறந்ததாக தெரியாது. யாருக்கு பிறந்த குழந்தை? ஒரே நேரத்தில் நான்கு ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் அதன் மூலமாக பிறக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அந்த குழந்தைக்கு யார் தகப்பன், இந்த நான்கு பேரில் யார் தகப்பன் என்பது தெரியாது என்ற விளக்கத்தை கொடுத்த பொழுதுதான் அந்த பெண்கள் எல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டது தப்புதான் என்பதாக சொல்லி சென்றார்கள். அன்றைய காலத்துடைய பெண்களும் தீனுடைய விஷயங்கள் எவ்வளவு விளக்கம் உள்ளதாக இருந்தார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாமும் நம்முடைய பெண்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். தீனுடைய விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களை தொழுகுவதற்கு நாம் பழக்கி கொடுக்க வேண்டும். அவர்களை ஒவ்வொரு நாளும் ஹதீஸ் கிதாபுகளை, குரான்களை எடுத்து எதையாவது ஒரு ஹதீஸை, எதையாவது ஒரு ஆயத்தை எடுத்து அதை பார்த்து படிக்க சொல்லி பழக்க வேண்டும். அப்படி பழக்கி கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்களும் நல்ல விஷயங்களை சிந்திப்பார்கள், அவர்களும் குர்ஆனை நல்ல தேர்ச்சி பெறுவார்கள், நல்ல பயான்கள் செய்யக்கூடிய அளவுக்கு திறமையாக ஆகுவார்கள், தீனிலே நல்ல உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். அவர்கள் மூலமாக உலகம் முழுவதும் தீன் பரவக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு தாலா அந்த பாக்கியங்களை எல்லா பெண்களுக்கும் நமக்கும் தந்தல் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.